ஹீரோ உண்மை சம்பவம் இந்திய எதிர் போராளி யாருன்னு பார்த்தா சிவகங்கை ராஜேந்திரன். இப்போ சிவகார்த்திகேயன் தாத்தா பேர் கோவிந்தராஜ பிள்ளை, அவர் ஒரு இசைவேளாளர் தெரியும். அதே மாதிரி இந்த ராஜேந்திரன் இருக்கார்ல, சிவகங்கை ராஜேந்திரன், அவருடைய அப்பா பேர் வந்து முத்துக்குமார் பிள்ளை, அவர் தெரியும். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி வந்து இவருக்கு மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு போராளி. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தமிழ், தமிழ் தேசியம், தமிழர் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி திராவிடர் அப்படின்னாலே தீங்கு, தமிழர் அல்லாதவரும் இங்கே வந்து வசதியாக வாழ்கிறதுக்கு தங்களை வந்து திராவிடர்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டுருக்கோம். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதியிலேருந்து ஆரம்பித்து இவங்கெல்லாம் வந்து திராவிடர்கள் தான். முதல்வர் ஸ்டாலினும் திராவிடர் தான். அதே மாதிரி 10 திராவிட அரசியல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இது தமிழர்களுக்கு வந்து எதிராக நடக்கக்கூடிய விஷயம் எங்கேயுமே நடக்காது. அந்த மாநில மொழிக்காரன் தான் முதலமைச்சராக இருப்பான், அமைச்சராக இருப்பான், நடக்காது, நம்ம ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம திராவிடத்தை வந்து வீழ்த்துறதுக்கு நம்ம அரசியல் பண்ணிருக்கோம். இந்த நேரத்தில் திராவிடத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு படம் எடுத்திருக்காங்க, திராவிடர்கள்லாம் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. parasakthi அப்படிங்கிற ஒரு படம் கலைஞரின் கைவண்ணத்தில் வந்துச்சு இல்லையா அந்த parasakthi படம். இதில் சுவாரஸ்யமான பல விஷயங்கள்லாம் இருக்குது. இல்லை சிவகார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஹீரோ. இப்போ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காங்க படம். அந்த படத்தோட ஹீரோ உண்மை சம்பவம் இந்திய எதிர் போராளி யாருன்னு பார்த்தா சிவகங்கை ராஜேந்திரன். இப்போ சிவகார்த்திகேயன் தாத்தா பேர் கோவிந்தராஜ பிள்ளை, அவர் ஒரு இசைவேளாளர் தெரியும். அதே மாதிரி இந்த ராஜேந்திரன் இருக்கார்ல, சிவகங்கை ராஜேந்திரன், அவருடைய அப்பா பேர் வந்து முத்துக்குமார் பிள்ளை, அவர் தெரியும். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி வந்து இவருக்கு மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு போராளிகள் 70 பேர் சாகுறாங்க 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில். ஆனால் கலைஞர் கருணாநிதி வந்து இந்த சிவகங்கை ராஜேந்திரனுக்கு மட்டும்தான் சிலை வச்சுருக்காரு. என்ன காரணமாக இருக்குன்னு பார்த்தா எல்லாமே ஒன்று தான். அதாவது இந்த பாரிசாலன் டிசிபியெல்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது அவங்க படம் நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆட்களை தான் முதன்மைப்படுத்தி அந்த மாதிரி தான் படம் எடுப்பாங்க. அது சாதி பார்த்தா வந்து படத்தோட ஹீரோ போடுவாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்கன்னு. அப்போ புரியல, இப்போ புரியுற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம சிவகார்த்திகேயன் யார்? இசைவேளாளர். கலைஞர் கருணாநிதி இசைவேளாளர். அப்போது இவருக்கு யார்? சிவகங்கை ராஜேந்திரன். அவர் பிள்ளைன்னு போட்டிருக்காரு, தமிழ் பிள்ளையாக கூட இருக்கலாம், இல்லை இசைவேளாளர் பிள்ளையாக கூட இருக்கலான்னு வைங்களேன். மொத்தத்தில் இந்த மாதிரி தான் இந்த படம் வந்து படத்தோட ஹீரோ வந்து வருது. இதில் கூடுதலாக ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் நடித்தார் இல்லையா அந்த முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு நபர். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ராஜேந்திரன் இருக்கார் இல்லையா, ராஜேந்திரன் அப்பா பேர் என்ன? முத்துக்குமார் பிள்ளை. அவரோட சொந்த ஊர் என்ன தெரியுமா? கல்லல். பிக் பாஸ் முத்துக்குமாரோட சொந்த ஊர் என்ன? கல்லல். அப்போ வந்து தமிழ் தமிழ் மாதிரி அப்படியே பேசுவாப்புல முத்துக்குமரன். ஆனால் என்ன திராவிடம். இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாக பேசியிருக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இங்கே வந்து யார் வளருவா அப்படின்னு சொல்லி பார்த்தா திராவிடர்கள் தான் வளருவாங்க. இப்போ அவன் வளருவான், நம்மால் வந்து வளர முடியாது. புரியுதுங்களா? தமிழர் வளர முடியாது. சிவகார்த்திகேயன் எப்படி இவ்வளோ தூரம் வளர்ந்தார்? எல்லாம் அப்படித்தான். அதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். <laughs> அதே மாதிரி இந்த படத்தில் இருக்க ஆட்கள் பூரா பாருங்களேன். இந்த படத்தில் இருக்க ஆட்கள் சிவகார்த்திகேயன் திராவிடர், சுதா கொங்கரா திராவிடர். சுதா கொங்கரா வந்து படத்தில் ஹீரோவாக போடுறது, ஹீரோயின் எல்லாமே எப்படி திராவிட தான். ஏன்னா அந்த திராவிட பாசம், திராவிடர்கள் தான் ஆள் போடணும், அவங்களுக்கு தான் வருமானம் போடணும்னு சொல்லி நம்ம தமிழர் கூட அர்ஜுன் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள் போய், அப்படி அற்புதமாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த ரவி மோகன் அவரும் திராவிடர் தான். அதர்வா ஹீரோ படத்தில் இருக்கார், அவரும் திராவிடர் தான். ஸ்ரீலீலா அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க டைரெக்டாக தெலுங்கே இந்த parasakthi படத்தோட அந்த டீசரில் வந்து பேசுகிறாங்க. அப்போ திராவிடர்லாம் சேர்ந்து வீழ்ந்துட்டு இருக்க திராவிடம் அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிட உடமையடா அப்படிங்கிற திராவிட உடமையடா போட்டிருக்காங்க. அப்போ இங்கே தான் வந்து இந்த படத்தை வந்து நம்ம ஆளுக பூரா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த படம் வந்து ஓடாது, தமிழ் தேசியவாதிகள் பூரா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டு இது போட்டிருந்தார், அது நல்லாவும் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, திங்கிறது தமிழை சோத்தை, வாழ்கிறது தமிழை மண்ணில், ஆனால் படத்தில் அஞ்சாமல் திராவிட உடமையடாவா, அது தமிழர் உடமையாக மாற்று, இல்லை உன் படம் வந்து நக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம ஆளுங்க பூரா போட்டிருக்கிறாங்க. இதில் மெயினாக வந்து பல விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. இதில் முதல்ல வந்து இந்த இந்திய போராட்டத்தில் இந்த சிவகங்கை ராஜேந்திரன் வந்து எப்படி களத்துக்குள்ளே வர்றாரு, ஏன்னா அவரோட வரலாறு தான் parasakthi அப்படிங்கிற படத்தில் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா அவங்க ஆள் தானே எடுக்க, அப்படி தான் எடுக்கிறாங்க. இதில் இப்போ தான் 1965 தான் வந்து இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்குதான்னா கிடையாது. 1938 அதாவது எப்பப்போ காங்கிரஸ் கட்சிக்காரன் வந்து ஆட்சியில் மத்தியிலே ஆட்சியிலே மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கானோ அப்போ பூரா வந்து இந்திய திணிப்பா. இந்திய திணிப்புனா அது வந்து என்ன இப்போ சொல்கிறாங்களே அந்த மூணாவது மொழி மூணு மொழி படித்தா என்ன, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா இவங்களாம் இந்த அண்ணாமலை குரூப் வந்து உருட்டாது. இந்தி திணிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் சாதி சான்றிதழ் வாங்குறேன் பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் சாதி சான்றிதழ் வாங்குறீங்க அப்படின்னா இந்து அப்படின்னு போட்டு பக்கத்தில் வந்து உங்கள் சாதி போட்டிருக்கும், முஸ்லீம் சாதி போட்டிருக்கும், கிறிஸ்தவர் சாதி போட்டிருக்கும், உங்கள் அப்பா பேரெல்லாம் தமிழில் எழுதியிருப்பாங்க, இங்கிலீஷில் வந்து கொஞ்சம் இருக்கும், தமிழில் கொஞ்சம் இருக்கும் இல்லையா. இது இந்தி திணிச்சு இந்தி திணிப்பை நம்ம ஏற்றிருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக இந்தியிலே இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் சப்ஜெக்ட். அதே மாதிரி பிறப்பு சான்றிதழ் எல்லா அலுவலகத்துலேயும் இந்தி வந்து ஆட்சி மொழியாக மாறி இருக்கும். அப்போ அதை எதிர்த்து தான் அந்த போராட்டம் வந்து வெடிக்குது. அதில் தமிழர்கள் பலவாறு வந்து நம்ம ஆளுக வந்து போராடி தான் இந்த இந்தி எதிர்ப்பை காலங்காலமாக நிப்பாட்டியிருக்காங்க. இதில் 1938 ராஜாஜி ஆட்சியில் இருக்கார், அவர் காங்கிரஸ் கட்சிக்கார். அப்போ இந்தி திணிப்பை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடராசன் தாளமுத்து ரெண்டு பேர்த்துக்குமே 24 25 வயசு தான். முதல் பலி, முதல் மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் தான். 1938 39 இவங்க வந்து அரசால் கொல்லப்படுறாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அரெஸ்ட் பண்ணி கொல்லப்படுறாங்க, உயிர் விட்ட தியாகிகள். அதே மாதிரி கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள், இவங்க 3 பேரும் தான் வந்து பார்த்திங்கன்னா கிரேட் மார்க்காக இருக்காங்க. இவங்க 3 பேரும் தமிழர்கள் தான், சரியா? திருச்சியை சேர்ந்தவங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1965 அடுத்து வந்து 1948 ஓமந்தூர் ரெட்டி காலத்தில் அப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துது. அதில் பெருசாக ஒன்றும் அரசம்பவம் நடக்கலை. அதுக்கப்புறம் பக்தவாச்சலம் வந்து வர்றாரு. 1963 to 67 அவர் வந்து ஆட்சி பண்ணுறாரு. இதில் ஐயா காமராசர் வந்து 54 to 63 அவர் இருக்க வரை இந்தி திணிப்பு வந்து பெருசாக நடக்கலை.
அதுக்கப்புறம் பக்தவச்சலம் ஆட்சியில் தான் மூர்க்கமாக காங்கிரஸ் கட்சியில் அவர் இருக்கிறனால மூர்க்கமாக வந்து திணிக்கிறாங்க. அப்போ தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து நடக்குது. அது மாணவர்கள் மத்தியில் பெருசாக எழுச்சி பெறுது. அந்த எழுச்சியோட வடிவமாக என்னென்னா எல்லா காலேஜ்லேயும் வந்து போராடுறாங்க. இப்போ வந்து அண்ணாமலை, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மட்டும் இல்லை, இங்கே இந்த படத்தில் காமிக்கிற பச்சையப்பா கல்லூரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து எல்லா கல்லூரியிலையுமே காகிதம் இல்லை, எல்லா கல்லூரியிலுமே நடக்குதுன்னு எல்லாருமே வந்து தமிழ் பற்று அப்போ வந்து வேறு லெவலில் இருக்கும். ஐயா காகிதம் இல்லத்து கூட அந்த ஆண்டுகளில் தான் பேசியிருப்பார். இந்தி உங்கள் மொழி வந்து உருதா தானே இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது இல்லை தமிழ், இஸ்லாம் எங்கள் வழி இன்ப தமிழேன்னு சொன்னார் பார்த்தீங்களா. அப்போயெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர்களை போன்றவர்கள்லாம் நல்லா ஏற்றுட்டு இருக்காங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் இந்த புறம் நடக்குது. கிட்டத்தட்ட 65ல் 2 மாதத்துக்கு மேலே சண்டை போடுறாங்க. மாணவருக்கு போராட்டம் வெடிக்குது, கவர்மெண்ட் வந்து ஒடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இராணுவம் வர்றாங்க. இராணுவத்துக்கும் மாணவர்களுக்கிடையே மோதல் போக்கு ஏற்படுது. அதில் கிட்டத்தட்ட 70 to 80 பேர் இறக்குறாங்க இந்த 65 போராட்டம். அதில் ஒரு ஆள் தான் யார்? இந்த சிவகங்கை ராஜேந்திரன். 70 பேர்த்தில் ஒரு ஆள். அப்போ வந்து காவலர்கள், மாணவர்கள், அது இது நிறையா சேதாரம் ஏற்படுது. அதில் 70 பேர் இறக்குறதுல 70ல் ஒன்று தான் இந்த ராஜேந்திரன், சிவகங்கை ராஜேந்திரன், கல்லல் ஊரை சேர்ந்தவர். புரியுதுங்களா? அப்போது இதில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. அதில் 70 பேர்த்தில் வந்து அண்ணாதுரை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சிவகங்கை ராஜேந்திரனுக்கு மட்டும்தான் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏ கருணாநிதி என்ன பண்ணுறாருன்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே செலவழிக்க முடியாதுன்னொடனே வெளியே வந்து செலவழிக்கிறார் ஐயா கருணாநிதி. புரியுதுங்களா? இப்போ இந்த வரலாறு புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த நாயகனை கொண்டு வந்து தான் இப்போ இந்த parasakthi படத்தில் அவர் வந்து வர்றார் இல்லையா, வந்து ஒரு வசனம் கூட பேசுகிறார், சேனை வேண்டும் சேனை வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார்ல. அப்படியே வந்துட்டு அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமல் திராவிட உடமையட அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்கல்ல. போராடின தமிழர்கள் பூரா முடிச்சு விட்றது. இதே இந்த இதுலேயே பாருங்கள், சத்தியவாணி முத்து இருக்கார். சத்தியவாணி முத்துவங்கெல்லாம் எப்படின்னா, தமிழ் வந்து வாழ்க இந்தி வந்து ஒழிக அப்படின்னு சொல்லி தலையில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொளுத்திட்டு செத்தவங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. திருச்சியில் கீழப்பழுவூர் சின்னசாமியெல்லாம் வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி கொளுத்திட்டு வந்து உயிரை விட்டவர். எல்லாருமே வந்து தமிழ் வாழ்க இந்தி வந்து ஒழிக அப்படின்னு சொல்லி தான் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கம் வச்சுட்டு இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, சத்தாங்க. அப்போ தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ் வாழ்க இந்தி ஒழிகன்னா போடாதில்லை. திராவிட உடமையடான்னா அவங்கள தான் வச்சு என்ன பண்ணுவாங்க, இவங்க ஹீரோவாக எடுப்பாங்க. ஏன்னா எல்லாம் ஒன்று தானேங்க, அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கனால ஒன்றா வச்சு படம் எடுக்கிறாங்க. அப்போ இந்த படத்தை வந்து இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. பீளமேடு வந்து தண்டபாணி, சக்கரபாணி, அதே மயிலாடுதுறை சக்கரபாணி, எல்லாத்துக்கும் 24 25 வயசு இந்திய போராளி. ஏன்னா இந்தி வரக்கூடாதுன்னு போராடினவங்கள குறிப்பாக வந்து நம்ம ராஜேந்திரன் அவர்களை வச்சு எடுக்கிறாங்க. அப்போது இந்த படத்தில் வந்து நம்ம வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்மளே தள்ளப்படுறோம். அன்னை சிவகார்த்திகேயன் வந்து வளர்ந்தார். இப்போ பல நடிகர்லாம் இருக்கிறாங்க, தமிழ் நடிகர், அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது. நம்ம அசோக், நம்ம இவர் அர்ஜுன் அண்ணன் பேசுனதை கேட்டிருப்பீங்க, தமிழரோட அர்ஜுன் அண்ணன் பேசுகிறத கேட்டிருப்பீங்க. தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, தமிழர்கள் வந்து முன்னேற முடியாது, தமிழர் ஹீரோவாலாம் இருக்க மாட்டாங்க, காமெடியாக இருப்பானுங்க. அதே ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது டேரக்டர் சங்கரை பற்றி கூட சொல்லியிருப்பார். படத்தில் ஹீரோ, ஹீரோயினி, ப்ரொடியூசர் எல்லாம் திராவிடர்களாக இருப்பாங்க. மியூசிக் டைரக்டர் ரகுமான் மட்டும் தமிழராக இருப்பார். அவர் வந்து அப்படி தான் தேடி தேடி பிடிச்சி போடுவாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் கொங்குரா அவங்கெல்லாம் வந்து சுதா கொங்குராலாம் எடுத்து போடுறாங்க. இதில் சுதா கொங்குரா வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் யார் அப்படின்னா வேறு யாரும் இல்லை, சாவர்கர். அவர் வந்து அவருடைய கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் மனைவியை வந்து படிக்க வந்து அனுப்பிச்சார். அது வந்து ஒரு வீர தீர செயல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாராட்டுவாங்க. பிராமணர்களுக்கு படிப்பு வந்து அவங்க மட்டும்தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிராமண பெண்ணை அனுப்புறதுல ஒன்றும் இல்லைம்மா. அதே ஒரு அதுக்கு அடுத்த சாதியில் இருக்கவங்களையும் ஸ்கூலுக்கு படிக்க வச்சுருந்தாருன்னா அவர் வந்து ஹீரோவாக வச்சுருக்கலாம். எப்படி காமராஜர் வந்து எல்லாருக்கும் யூனிஃபார்ம் போட்டார், எல்லோரும் வந்து வேறு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்தால் அது வந்து சரிப்பட்டு வராது, சாதி வந்து அங்கே ஏற்றத்தாழ்வு வரும். ஏன்னா ஒருத்தன் வீட்டில் ட்ரெஸ் இருக்கும், இல்லாமல் போயிருக்கும், அப்போது அவனுக்கு பொதுவாக ட்ரெஸ்ஸை கொடுத்து அப்படி மாற்றி ஏதோ புரட்சி பண்ண சாவர்கர் தான் என்னோடய ஹீரோ. அப்படி பண்ணலை, அவர் பொண்டாட்டியை படிக்க வச்சார், அதுவே ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பேசிச்சு. அப்போயே நம்மளுக்கு வந்து தெரியும் இந்த அம்மா எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி. இந்த அம்மா பிறந்ததே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் அர்ஜுன் வந்து சொல்கிறாரு, ஆந்திராவில் தான் பிறந்திருக்கிறாங்க, பொழைக்க வந்தது தமிழ்நாட்டில். ஆனால் வந்து பண்ணுறது படம் பண்ணுறது பார்த்திங்கன்னா தமிழர் பார்க்குறதுக்காக. ஆனால் அதில் நடிக்கிற நடிகர்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பணம் அப்படிங்கிறது தமிழர்கள்ட்ட வந்து போயிடக்கூடாது. அதை அர்ஜுன் அண்ணன் சொல்கிறது, தமிழர்கிட்ட வந்து போயிடக்கூடாது, எல்லாம் அவங்க ஆளுகள்கிட்ட இருக்கணும். அப்படிங்கிறனால அவங்க ஆளுகளே வளர்த்து விடணும். அப்படி தானே வளர்ந்துட்டு வந்ததுக்கப்புறம் தமிழர்களை எதிர்க்க முடியும், அஞ்சாமை திராவிட உடமைடான்னு சொல்ல முடியும் அப்படின்னு இந்த ஒரு சப்ஜெக்ட் முடியுது. இதில் என்னென்னா நடிகன் விஜய் இப்போ வந்துட்டு எதுக்கு திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார் அப்படின்னா, விஜய் சுற்றி இருக்கவங்க பூரா பார்த்தீங்கன்னா எல்லாம் திராவிடராக இருப்பாங்க. விஜயே வந்து ஒரு திராவிடராக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது நம்ம வந்து சரியான தகவல் இல்லை. அவங்க அம்மா வந்து செகண்டராபாத்துலேருந்து மூணாறில் ஏதோ ஹைதராபாத் வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து தமிழ் அப்படின்னு சொல்லி பிள்ளை, அதான் அவங்க அப்பாவும் பிள்ளைங்கிறாரு. அவங்க சரி ரைட்டு, சிரிக்காத, இது வந்து சீரியஸாக சொல்கிறீங்க. ஆனால் என்ன அறியாமலே என் மனசுக்குள்ள வேதனையை வந்து நம்ம சிரிச்சுக்கிட்டு ஒரு இதாகிடுது. சரியா, அவரும் விஜயும் ஒரு பிள்ளை தானே. அப்படி பார்க்கும்போது இப்போ விஜய் கட்சியில் வந்து ஆதவர்ஜுன் ரெட்டி இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, திராவிடம் நல்லது. திராவிடம் அப்படின்னு என்னங்க, சில பேர் அறிவுஜீவிகள்லாம் வந்து பேசுகிறாங்க திராவிடம் அப்படி இப்படின்னு சொல்லி. திராவிடம்னா எல்லாரும் சமம் சொல்லதாங்க திராவிடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல்ல. இவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னா, இவர் தமிழர் இல்லை, அதனால் இவர் திராவிடங்கிறாரு.
அவ்வளோதான் கணக்கு. அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கணும். இதில் பல முக்கியமான விஷயங்களாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து தரவுகள் அடிப்படையில் நீங்களும் தேடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். என்னடா டிசிபி சொன்னாரே, என்னடா பாரிசாலன் சொன்னாரே, இப்படியெல்லாம் பின்புல இருக்குமா நீங்கள் யோசிப்பீங்க. இருக்கே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பராசக்தி படத்தை நீங்களே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ட்விட்டரை நம்ம ஆளுங்க வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்து நல்லா பண்ணி விடுங்க மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.